இறைவனுக்கு வரக்கூடிய நகைகள் என்பது பக்தர்கள் தாமாக முன் வந்து அந்த இறைவனுக்கு செலுத்தக்கூடிய அன்பு, அதை காணிக்கைன்னு சொல்றாங்க. அது பற்றி கருத்து பேசுவதற்கு முதல்ல இவர் யார்? சுகிசிவத்தினுடைய தந்தை வீட்டு சொத்து இல்லையே, இப்படி கேட்கலாம். அவர் அப்போ வீட்டு சொத்து ஒன்றும் இல்லையே, கோவில் சொத்து தானே. அந்த கோவில் சொத்து என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு தான் இத்தனை பாதுகாப்பு உபகரணங்களும் கோவில்களிலே இருக்கிறது. அந்த இறைவருக்கு அவ்வளவு தங்கத்தை கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். அதை பாதுகாக்க வேண்டும். திரும்பவும் முதல்ல உள்ளதுதான். இதை உருக்கினா இதை வச்சு வியாபாரம் செய்யலாம், கண்ணுக்கு மறைத்து விடலாம். பெரிய கோவில்களில் இருந்த பல்வேறு வகையான நகைகள் உள்ளிட்டவை காலம் காலத்துக்கு குறைந்து கொண்டே வரும். பொதுவாக இன்னொரு தகவலும் சொல்லணும் ஐயா. ஒரு அர்ச்சகருடைய கோவில் பணிக்காலம் என்பது ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு பொதுவா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். அந்த அர்ச்சகர் மாறும் பொழுது புதிதாக வரக்கூடிய ஒருத்தருக்கு அந்த கோவில்ல என்ன நகை இருந்ததுன்னு தெரியாதுங்க. அப்போ இந்த அர்ச்சகர் மட்டும் மாறிவிட்டார் அப்படின்னா அதை எப்படி வேண்டுமானாலும் கபலீகரம் செய்து கொள்ளலாம். கோவில்ல பாதுகாப்பு பெட்டகத்துல இருந்தா பிரச்சனை, அதை எங்க என்னவா மாத்தலாம்? வங்கியில கொண்டு போய் போடலாம், அதை உருக்கலாம். இந்த சிந்தனை எல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா இந்த கோவிலுடைய பணமும் நகையும் கண்ணை உறுத்தும் இவர்களுக்கு. சுகிசிவத்தை பொறுத்தவரையில ஆன்மீகத்தை வைத்து முழுமையாக சம்பாதித்து விட்டு அந்த ஆன்மீகத்தை கொச்சை செய்யக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் தேவையில்லாத கருத்துக்கள். கோவில் நிதி கோவிலுக்கு, தர்ம காரியங்கள் செய்வதற்கு ஆகம பாடசாலைகள் நடத்தணும், வேத பாடசாலைகள் நடத்தணும். அதை செய்யணுமா? காலேஜ் கட்டுவேன்னா எப்படி? இது ஏமாற்று வேலை இல்லையா அது?